கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இதில் சில சத்தியங்களை நாம் வைத்தோம். புது சிருஷ்டி குறித்து வைத்தோம். இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் மிக பெரியவர் என்று பார்த்தோம். பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்தோம். பிறகு உறவுக்கும் ஐக்கியமுள்ள வித்தியாசத்தை நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். கிறிஸ்துவோடு நமக்குள்ள உறவு எப்படி நாம் அதை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று நாம் இனிமே தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். சபையில் ஏன் பாவ உணர்வு அதிகமாக இருக்கிறது என்று தெரியுமா? சபையில் உறவில் நாம் நடத்த திறமையாக இருக்கிறார்கள். வாங்க உறவில் அவங்க எல்லாரும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க, வாங்கலாம், அதெல்லாம் சரியாக செய்கிறாங்க. சபையில் மற்றவர்களோடு போய் பேசி வாங்கி சுவிசேஷம் சொல்லி தேவனோடு உடைய அந்த இயேசு கிறிஸ்துவை சொல்லி வாங்கி சபைக்கெல்லாம் கொண்டு வர்றாங்க. அதெல்லாம் கரெக்டாக செய்கிறாங்க. ஆனால் தேவனுடைய ஐக்கியத்திலே இருப்பதை பற்றி சபைகளிலே சில சபைகளில் அதிகமாக போதிப்பதே இல்லை. அதனால் என்ன ஆகுதுன்னா, பாவ உணர்வு ஓங்கி நிற்கிறது. அதாவது நான் அருகதையற்றவனாக இருக்கிறேன், நான் என் தேவனோடு ஐக்கியத்தை நான் கொள்ள முடியாது என்று அவர்களே நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் சில பேர்கள் ஞானஸ்தானம்லாம் பெற்றிருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. அவங்களுடைய வாயிலுடைய இருந்து வருகிற வார்த்தை எப்படி தெரியுமா இருக்கும் பாருங்க. மோசமான வார்த்தை. அதாவது நான் அருகதையற்றவன் சொல்லுவாங்க. இப்போ மற்றவர்களை பார்த்து நீலாம் மோசம் போவியா, நீலாம் பொங்கி மாட்ட நரகத்துக்கு தான் போவா அப்படிலாம் சில பேர்கள் எல்லாம் அறிந்து பேசுகிறவர்கள் நிறையா இருக்கிறாங்க. அதற்கு ஒரு உதாரணம் எப்படி தெரியுமா? நீங்கள் ஒரு தாலி கட்டியாச்சு, ஒரு உறவு மாதிரி பண்ணியாச்சு. இப்போ தாலி கட்டின உடனே எல்லாமே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நடந்துடணும் இல்லை, அது ஒரு சடங்கு, அவ்வளோதான். ஆனால் மற்றபடி அந்த இரு மனங்கள் சேர்வது, ஒவ்வொருக்குடைய அந்த ஐக்கியத்தை பெருக்கிக் கொள்வது, இது ரொம்ப முக்கியம். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தாலாம் என்ன படிச்சுட்டா வந்தாங்க, தாலி கட்டினா அவன் அவன் பாட்டு குழந்தை பெற்றுக்கிடுவான், அவன் பாட்டுக்கு போவான், அவன் அப்படி இப்படி காலத்தை ஓட்டிட்டு போவான். அப்படி அல்ல வாழ்க்கை. சில பேர்கள் வாழ்க்கை பற்றி கற்றுக்கொள்கிறார்கள், சில பேர்கள் கற்றுக்கொள்வதில்லை. ரெண்டுமே உண்மை. கற்றுக்கொள்கிறவர்களும் இருக்கிறாங்க, கற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறாங்க. இப்படி சில பேர்கள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு கற்றுக்கொள்ளாத இருக்கிறனால தான் சில பிளவுகளுக்குள்ளே அவங்க வந்துக்கிட்டாங்க. சில பேர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி இப்படி வாழ்க்கையில் இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும்னு. அவர்கள் ஐக்கியத்தை பற்றி தெரியாத நாள் வெறும் உறவு இருக்குது, கணவன் மனைவிங்கள உறவு, பஸ் அவ்வளோதான். இவர் என் கணவர், இவர் என் மனைவி, பஸ் அவ்வளோதான், அதோடு சரி. ஆனால் ஐக்கியத்தை பற்றி அது எப்படி பாண்டு, அதாவது பாண்டு எப்படி உருவாகுது? வார்த்தை தான். தேவனும் அப்படிதான், வார்த்தை மூலமாகத்தான் உங்களை ஐக்கியத்திலே கொண்டு வருவார். வார்த்தை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்குது. அதனால தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாலி கட்ட உடனே தானாக வந்து விடுமா? வராது. அது பிரச்சனை வரும். பிரச்சனை வரும்போது நம்ம எப்படி தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எப்படி நீங்கள் வண்டியில் போயிட்டுருக்கீங்க, வண்டி போயிட்டுருக்கும்போது திடீர்னு உதறுது, ஆடுது.
அதெல்லாம் என்ன ஆடுது யாது ஆடுன்னு நின்று நிதானம் பார்க்காம பார்க்கணுமா பார்க்கணுமா இல்லை, டயர் கலந்து போதட்டி நீங்கள் நின்றீங்கன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனை வருதுன்னா அதில் நின்று நிதானமாக கவனித்து ஏன் எதுக்கு என்ன பேசக்கூடாது, அதுதான் வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம ஏதோ பேசியிருக்கோம், ஏதோ தப்பு நடந்திருக்கு, குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அதை நாம் சரி செய்ய வேண்டும். அது எப்படி? வேறு ஒன்றும் இல்லைங்க, வார்த்தையினால தான் எல்லாம் நடக்குது. வார்த்தையினால தான் குடும்பமே கட்டப்படுது, வார்த்தையினால தான் குடும்பமே பிளவுபடுகிறது. இந்த ஐக்கியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. வார்த்தை எனும் வார்த்தையினால் தான் ஐக்கியத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். தேவனுடைய வார்த்தையினால தான். அதை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். தேவனுடைய வார்த்தையினால தான் ஐக்கியத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். திருவசனத்தை கொண்டு தான் திருச்சபையை அவர் கட்டுகிறார். வார்த்தையை சில பேர்கள் கத்தி போல யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த குடும்பமே பிளப்பட்டிருக்கு. சில பேருக்கு நீங்கள் பஞ்சாயத்து பண்ணி பார்த்துருக்கீங்களா? சில பேர் வருவாங்க, என்ன ஒரு வார்த்தை தாங்க சொன்னேன், அதை மன்னிச்சிட்டு விட்டுறக்கூடாது, அந்த ஒரு வார்த்தை தான் பிரச்சனை. கணவனிடம் என்ன பேச வேண்டும், மனைவியிடம் என்ன பேச வேண்டும் என்று ரொம்ப முக்கியங்க. அந்த வார்த்தையினால தான் உங்கள் குடும்பமும் கட்டப்படும். வார்த்தையினால தான், சில வார்த்தையினால குடும்பமே பிளவுபட்டு விடும். ஆகையால் வார்த்தை கவனமாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டும். வார்த்தை சபையை தான் கட்டுகிறது. ஆனால் சில பேர்கள் எது என்னங்க வார்த்தை வார்த்தை சொல்றீங்க அப்படின்னு, அப்போ டான்ஸ் ஆடி தான் சபை கட்ட முடியும் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டான்ஸ் ஆட தெரியும், நான் டான்ஸ் ஆடி சபையை உங்களுக்கு நான் சொல்லி தந்துடுவேன். ஆனால் வார்த்தையினால தான் சபை கட்ட முடியும். நான் உங்களுக்கு இப்போ டான்ஸ் ஆடி சொல்லி தந்தேன்னா எப்படி இருக்கும்? வார்த்தை கொண்டு தான் உங்களுக்கு சொல்லி தந்தால் தான் தேவனுடைய திருவசனத்தை கொண்டு உங்களுக்கு சொல்லி தரும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையை பிரதிபலித்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தும். அவர் வார்த்தை மூலமாக தான் நம்மை சுத்திகரித்து வைக்கிறார். தேவனுடைய வார்த்தை தேவனுடைய உலகத்தையே உண்டாக்கினது. இந்த உலகம் காலியாக இருந்துச்சுங்க. அப்போ தேவனுடைய வார்த்தை தான் உண்டானது. ஆதியாகமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒவ்வொன்றையும் சொல்கிறாரு. நட்சத்திரங்கள் உண்டாவதாக, சூரியன் உண்டாவதாக. எப்படி உண்டாச்சு? அவருடைய பூரா வார்த்தை சொன்னார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தை வாயிலிருந்து வந்த புறப்பட்ட அடுத்த நிமிஷமே, அடுத்த செகண்ட், நொடியோட இல்லை, அந்த அளவுக்கு டக் டக்குன்னு அந்த உருவாயிடுச்சு. எப்பொழுது? வார்த்தையினால். தேவனுடைய வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. அந்த வார்த்தை மூலமாக தான் உங்கள் குடும்பம் கட்டப்படும். சில பேர்கள் பின்தங்கி போய்விடுறார்கள். அதாவது பழைய ஏற்பாடு காலத்தில் பின்தங்க போன மாதிரி. அதாவது அவங்க எப்படினாலும் பாவம் செய்வாங்க, எதுனாலும் செய்வாங்க, எப்படினாலும் உறவுல இருப்பாங்க, தன் பிள்ளைகளை விக்கிரகத்துக்கு பலி கொடுத்தாங்க, இப்படிலாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. தேவன் நம்மளை மீட்டெடுத்து புது சிருஷ்டியாக்கி விட்டார். அவர் நாம் செய்த பாவத்தை அவர் குமார் மேல் வைத்து அவர் நமக்காக பலியாகி அவரை அவர் பலியாக்கி நம்மளை மீட்டெடுத்து நம்மளை இப்போ புது சிருஷ்டியாக்கி அவருடைய குழந்தை, தகப்பன் என்ற குழந்தை அந்த உறவுக்குள்ளே பாண்டில் வந்தாச்சு. இப்போ இந்த புதிய ஏற்பாட்டில் யாருமே பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்மளை அந்த அளவுக்கு அந்த உறவை கொண்டு வந்துருக்கு. இப்போ ஐக்கியத்துக்குள்ளே நம்ம வரணும். ஒரு தகப்பன் பிள்ளைக்குள்ளே உறவு இருக்குது, ரைட்டு. அந்த பிள்ளை எங்காட்டு வெளியே வெளியே போனால் தப்பு போனாலும் மறுபடியும் அதே தகப்பனுடைய குழந்தை தான். அதே போல் இப்பொழுது தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். நம்ம ஒரு தப்பு ஏதாச்சும் பண்ணியிருந்தாலும் அதை பாவ அறிக்கை செய்து மீண்டும் தேவனிடத்திலே வர்றதற்கு எல்லாம் தேவன் நமக்காக பரிந்து பேசுகிற ஒருவர் இருக்கிறார். அதை முதல்ல நீங்கள் நினச்சிக்கிடணும். ஓகே, பின்தங்கி நீங்கள் போகவே கூடாது. நான் இந்த பிதாவுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக ஹாப்பினஸ் சில சடன்லி வரும்போது ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. சூழ்நிலைகள் வரும்போது மகிழ்ச்சி வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். அது எப்படி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். 1 யோவான் 3லேருந்து நான் படிக்கிறேன். இந்த சந்தோஷம் மகிழ்ச்சி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதாவது 1 யோவான் 3, சாரி 1 யோவான் 1 3ஆம் அதிகாரத்தில், நீங்களும் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறத உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறது. உங்களை சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம். அதாவது பார்த்தீங்களா, சொன்னோம்ல, சந்தோஷமாக இருக்கிறது. தேவனுடைய ஐக்கியம் இருக்கும்போது சந்தோஷம், ஹாப்பினஸ் வந்து சடன்லி ஒரு ஒரு பொருள் கிடைச்சா ஒரு சந்தோஷமாக வேலை கிடைச்சா, ஆனால் ஹாப்பினஸ் எப்பவும் இதை விடையும் மேலான வாழ்க்கை எனக்கு இருக்கிறது. என்ன மகிழ்ச்சி வந்து உள்ளுக்குள்ளேருந்தே வருதுங்க. அதுதான் தேவன் இந்த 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 சம்பவத்தில் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஐக்கியத்தை பற்றி தான் அதிகமாக சொல்றாரு. தேவன் ஒளியா இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. அது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கும் அறிவிக்கிற விசேஷமாக இருக்கிறது. நாம் அவரோடு ஐக்கியம் பண்ணப்பட்டவர்கள் என்றும் சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாக இருந்தாலும் சத்திய வசனப்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாக இருப்போம். அவர் ஒளியாக இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவர் ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவமில்லை என போனால் நம்மை நாமே வஞ்சிக்கிறோம். அதாவது நமக்கு பாவம் செஞ்சுட்டு இல்லை பாவம் செய்யலை அப்படின்னா நம்ம நாமே வஞ்சிக்கிற மாதிரி. சத்தியம் நமக்குள் இராது. சத்தியம் என்பது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய அன்பு, தேவனுடைய எதுவுமே நமக்குள்ளே பொய் சொன்ன, அதாவது பாவம் செஞ்சுட்டு இல்லைன்னு அறிக்கை பண்ணிடணும். நம்முடைய பாவங்கள் நம்மை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராய்க்கிறோம், பொய்யராய்க்குள்ளாக இருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இருக்காது. இப்படி பொய் சொன்னீங்கன்னா அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்காது. அந்த வித்தானது, தேவனுடைய வார்த்தையின் வித்தானது நமக்குள்ளே இராமல் போய்விடும். பிறகு அது பிரதிபலிக்காது நம்முடைய வாழ்க்கையில்.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுது. பாவம் செய்யாது, யாரு தான் பாவம் செய்யணும்னு சொல்லுவாங்க. நானும் அப்படி தான், எதுவுமே செய்யாத. உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனோடு அந்த ஐக்கியத்தில் நீங்கள் பாண்டில் உட்கார வந்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வு வராது. ஒருவன் பாவம் செய்யாதனால் நீதிபரராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார் இருக்கிறார். அதாவது தேவன் நமக்காக பரிந்து பேசுகிறாரா இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு உணர்வு, தேவனுடைய அன்புங்கிற அந்த பாண்டில் நம்ம இல்லைன்னு விட்டு விலகணும்னு என்ன நடக்கு பாருங்க, அந்த ஐக்கியத்தை நம்ம விட்டு விலகணும். சில பேர் நம்ம அந்த தேவனுடைய அறிகிற அந்த அறிவு இருக்கிறது, அது அந்த ஒவ்வொரு நாளும் கேட்குற தாட், அதாவது திரும்ப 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 தேவனோட கேட்கும்பொழுது அவரோட நெருங்கி பழக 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 அவருடைய எல்லா கிருபையும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி திரும்ப தரத்தை உயர்ந்து வாழுங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு நல்ல ஒரு பாண்டில் இருப்பாங்க. எப்போ பேசணும், எப்போ சந்திக்கலாம், இங்கே போய் ஹோட்டலில் சாப்பிடலாம், எங்கே இருக்கலாம், பேசலாம் அப்படிங்கிறது அந்த உறவு வைத்து ஐக்கியத்தில் அதிகமாக பெறுவார். ஃப்ரெண்ட்ஸ் அது ஒரு உறவு, ஆனால் ஐக்கியத்தில் அதிகமாக அவங்களோட இருக்கும். அதே மாதிரி தான் சில குடும்பங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்தப்பா பெரியப்பா பெரியவங்களா உட்காந்து சண்டைகள் ஏதாட்டு வந்தாலும் சித்தப்பா ஆனாலும் ஐக்கியத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எப்பவும் உள்ளுக்குள்ளேயே இருந்து அவங்களோட பேசி வழங்கி எல்லாம் இருந்தோடனே அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் தரத்தை உயர்ந்து இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஒரு குறைன்னா சித்தப்பான்னா அது செய்வாங்க, பெரியப்பான்னா அவங்க செய்வாங்க. இது எப்போ வருதுன்னா ஐக்கியத்தில் தான் வருது. உறவு இருக்கும். குழந்தை பிறந்தாச்சு, தாய் தகப்பனுக்கு சித்தப்பா பெரியப்பா பெரியப்பா பிள்ளைகள்லாம் பிறந்தாச்சு, அது ஒரு உறவாயிட்டு. உறவை முறிக்க முடியாது, உறவு என்றும் மாறாது. ஆனால் ஐக்கியம் எப்பொழுது மாறாது? நீங்கள் ஏதாச்சும் சண்டையில் பேசாமல் வாங்கி 2 வருஷம் 3 வருஷம் வாங்கினா உங்களுக்கு தான் பிளவு, அவங்களுக்கு ஒன்றும் பிளவு இல்லை. அதனால் எந்த ஒரு காரணம் கொண்டும் குடும்ப வாழ்க்கையில தான் மற்றவர்களுக்கு கணவன் மனைவிகள் இந்த பேசாமல் இருக்கிறதுனால ஆபத்து. தேவனுடைய அன்பு அந்த இடத்திலே இருக்காமல் போய்விடும். தேவன் திருவசனத்தை கொண்டு சபையை கட்டுகிறார். ஆகையால் இந்த வார்த்தையை நீங்கள் தெளிவாக பற்றி கொள்ள வேண்டும். ஐக்கியத்தை நீங்கள் பெருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தை மூலமாக தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கறதற்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வார்த்தைகளை கேளுங்கள். ஐக்கியத்திலே நாம் எப்படி தேவனோடு இருக்க வேண்டும், அவர் நமக்காக பரிந்து பேசுகிற ஒருவர் இருக்காங்க. அதான் இந்த வசனத்தை நீங்கள் தெளிவாக பற்றிக்கொள்ளணும். நீங்கள் பாவம் செஞ்சிட்டீங்க, சில பேர் விசுவாசிகள் சில பாவம் செஞ்சுட்டு ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேனே அப்படின்னு. ஆனால் தேவன் மீண்டும் நம் தேவன் என்ன செய்கிறார் பாருங்க, பாவத்தை அறிக்கை செய்து மீண்டும் உங்களை சுத்திகரித்து என்ன செய்கிறாரு, மீண்டும் அவரை கிட்ட இணைக்க இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறாங்க. பிதாவோட நமக்குள்ள ஐக்கியத்தை உண்டு பண்ண. இதை விட மேலான வாழ்க்கை நமக்கு இந்த பூலோகத்தில் வேற கிடைக்குமா? ஒருவர் நமக்காக பரிந்து பேசுகிறாருங்க. நீங்கள் பாவம் செஞ்சாலும் இல்லை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு இவனை சுத்திகரித்து இவனை நீதிமானாக பிதாவிடத்தில் கொண்டு வந்து எப்பவும் நிறுத்திக்கிட்டே இருக்காருங்க. பரிந்து பேசுகிறாரு. தப்பு பண்ணலை, தப்பு பண்ணல, தப்பு பண்ணல, என் பிள்ளை இது, பிள்ளை பிள்ளை அப்படி சொல்லுகிற ஒருத்தர் இருக்காருங்க. நீங்கள் ஏன் கவலைப்படுங்க? வாழ்க்கையில் கவலைங்கிறதை விட்டுட்டு தேவனோடு ஐக்கியத்தை கொண்டாடுங்கள். எப்பொழுதும் அந்த ஐக்கியத்துக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் இன்னும் அவரை பற்றி அறிகிற அறிவு வரும், ஞானம் வரும், எல்லாமே உங்களுக்குள்ளே வரும் பொழுது இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்வதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த மாதிரி வார்த்தை மூலமாக உங்களுடைய இருதயத்தை பலப்படுத்துவார். இன்னும் நாம் தொடர்ந்து உறவையும் ஐக்கியத்தையும் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். ஆகையால் இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேளுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஆகையால் இந்த மாதிரி ஐக்கியத்தில் இருக்கும் பொழுது தேவன் உங்களோடு கூட இருந்து எல்லா வித காரியங்களையும் நன்மையாய் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.